பக்தர்களுக்கும் இனியதொரு காலை வணக்கம். எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சிரஞ்சீவியாக வாழ்வீங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனை மனமாற வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கருப்பண்ண சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வரக்கூடிய ஆடி வெள்ளி வியாழக்கிழமை முதல் கொண்டு ஆடி மாதம் பிறக்கிறது. வரக்கூடிய ஆடி மாதத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நம் கோயிலில் விசேஷம்தான். ஏன்னா ஆடி திறந்து ஆடி எல்லாருக்குமே தெரியும், ஆடி பிறந்து விட்டால் அம்மனுக்கு திருவிழா ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். ஆனால் நம்ம கோயிலில் ஆடி முடிந்த உடனே ஆவணி ஒன்றில் தான் நம்ம கோயில் திருவிழா. ஆனால் ஆடி மாதம் முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய சர்ப்ப தேவதைகளுக்கு பிடித்தமான நாள். இங்கே இருக்கக்கூடிய சர்ப்ப தேவதைகளை நினச்சி நாங்கள் செய்யக்கூடிய பூஜை, அம்பாளுக்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் இதெல்லாமே ரொம்ப சக்தி படைச்சது. அதில் யார் ஒருவர் வந்து தன்னுடைய கோரிக்கைகளை நினச்சி ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த அம்மன் பூஜையில் கலந்துக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எண்ணற்ற நல்ல ரெண்டல்ல ஆயிரக்கணக்கான எண்ணற்ற பலன்களை அவர்களுக்கு அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் அள்ளி வழங்குவாங்க. லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு பிடித்த மாதம் ஆடி மாதம். சின்ன கோயிலிருந்து பெரிய பெரிய கோயில்கள் வரைக்கும் மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாமே நடக்கக்கூடியது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய பூஜையில் யார் ஒருத்தவர் நாகசஷ்டி விரதத்தை இருந்து நாகத்துக்கு விரதம் இருந்து நாகத்தை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் முப்பிறவிலிருந்து இப்பிறவி வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய பிறவி இந்த மூன்று காலங்களில் செய்யக்கூடிய பாவங்களும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அந்த பாவமே அழிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் அம்பால போய் கோயில்களில் தோறும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர பட்சம் நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மந்திரம், தந்திரம், தாந்திரிகம், ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை, தந்திர தாந்திரிகங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த கெடுதலாக இருக்கட்டும், இல்லை கண்ணுக்கு தெரியாத கெடுதலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நீர்க்கமர நிறைத்து எல்லாத்தையுமே அழித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய அருள் யாகம் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர் கோடிகளும் சரி, ஊட்டி அணிக்கு வரக்கூடிய அனைத்து நாகபராசக்தி அம்மன் பக்தர்களும் கண்டிப்பாக வந்து கலந்து கொண்டு அன்னை நாகபராசக்தி அம்மனுடைய பேரருளை பெற்று அம்பாளுடைய அருளால், அன்னை நாகபராசக்தி அம்மனுடைய பேரருளால் நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நீங்கள் அதிலேருந்து தீர்த்து நல்லது செய்யணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விரதமும் நம்ம இருக்கக்கூடிய பக்தியும் நம்ம இருக்கக்கூடிய நம்பிக்கையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை உயர்வு பெற வைக்குமே தவிர்த்து ஒரு பொழுதும் நீச்சம் அடைய வைக்காது. கீழே போயிட மாட்டோம், நம்ம மேலே தான் போவோம். நம்மளுடைய நம்பிக்கை வந்து உண்மையாக இருக்கணும். நம்மளோட நம்பிக்கை, அதாவது ஒரு பள்ளத்தில் விழுந்தவங்க கூட நம்ம எழுந்திருப்போன்னு ஒரு நம்பிக்கை வைத்தால்தான் அவனால் மேலே வர முடியும். இந்த உலகத்தில் ரெண்டு விதமான நம்பிக்கை சொல்கிறாங்க. ஒன்று மூட நம்பிக்கை, இன்னொன்று என்னை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கைங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை சரியான ஆள் மேலே வைக்கும் பொழுது அது தவறான நம்பிக்கையாக இருந்தாலும் அது நல் த சரியான நம்பிக்கையாக மாறக்கூடிய வரத்தை அன்னை நாகபராசக்தி அம்மன் கண்டிப்பாக நமக்கு தருவாங்க. அவங்க அருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்கிறத நான் மனமாற நம்புகிறேன். ஏன்னா இந்த உலகம் படை தோன்றிய நாள் முதல் கொண்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முடிவெடுக்கிறதுக்கான உரிமையை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கார். சட்டம், திட்டம், வழிமுறைகள் இது எல்லாமே மனிதனால் வகுக்கப்பட்டவை, இறைவனால் வகுக்கப்பட்டவை ஒன்றே ஒன்று தான். நீ நேர்த்தியாயிரு, நீ யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாத, நீ யாருக்கும் எந்த வித கெடுதலையும் பண்ணாத, நீ நல்லா இரு. அதுதான் கடவுள் சொல்கிறாரு. கடவுளை பொறுத்த வரைக்கும் நீ வந்து இப்படி இருந்தால் தான் நான் காப்பாற்றுவேன், இப்படி இல்லைன்னா நீ கெ கெட்டு போயிடுவ அப்படிலாம் கடவுள் சொல்லலை. நீ எந்த நிலையில் வேணாலும் இரு, நீ நல்லவனா இரு, நீ கெட்டவனா இரு, அது உன்னை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நீ உன்னால் நீ நல்லவனாக இருந்து நாலு பேருக்கு நல்லது செஞ்சினா உன்னால் நாலு பேர் நல்ல பலன் அடையும் போது அவன் கொடுக்கக்கூடிய அந்த வா வாழ்த்துக்கள் உன்னை வாழ வைக்கும். உன்னை மனசார அவன் கொடுத்து எப்பா நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி அவன் வாழ்த்தும் பொழுது அவனுடைய வாழ்த்து பழித்து நீ நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பை இறைவன் உனக்கு அமைச்சு கொடுப்பார். அதே ஒரு நாலு பேருக்கு நீ துன்பப்படுத்தும் பொழுது அவன் விடும் சாபம் தான் உனக்கு கேட்கும். அதாவது நிறைய என்னட்ட கேட்கக்கூடியது, சாமி நல்லது செஞ்சால் நல்லது நடக்குமா? கண்டிப்பாம்மா, நல்லது செஞ்சால் நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன் அப்படின்னா நல்லவை நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். இப்போது ஒரு பிடி நெல் அள்ளி போய் வயலில் தெளிச்சோம்னா அந்த நெல் தான் நமக்கு அறுவடையாக கிடைக்கும். புரியுதுங்களா? அதே போல் தீயதை விதைத்தால் தீயது தான் நமக்கு அறுவடையாக கிடைக்கும். அதனால் நல்லதை நாம் செய்யும் பொழுது தீயது நமக்கு குறுக்கிடும். நல்லது நம்ம செய்யும்போது தீயது நம்மளை தொந்தரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த தீயது தொந்தரவு கொடுக்குதுங்கிறதுக்காக நம்ம நல்லதை விட்டு ஓடணும் அப்படின்னா நம்மளுடைய இலக்கை அடைய முடியாது. நம்ம இலக்கை அடையணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உயரத்தை அடையணும், நம்மளுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வரணும், ஒரு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு வரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். நாலு பேர் நம்மளை மதிக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நாலு பேரை மதிக்க கற்றுக்கணும். நம்ம யாரெல்லாம் மதிக்கிறோமோ அவங்க நம்மளை மதிப்பாங்க. நம்ம யாரையும் மதிக்கலை, நம்ம யாரையும் வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு நடத்துகிறோம், இல்லை அடுத்தவங்களுடைய மனநோகும்படி நடத்துகிறோம், அடுத்தவங்களை காயப்படுத்துகிறபடி நடத்துகிறோம், அடுத்தவங்களுக்கு துன்பத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்பத்தை கொடுக்க தவறிட்டோம், அவங்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்மளால் அந்த அவங்களுக்கு திருப்திப்படுத்த முடியல, சந்தோஷப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் தான் நமக்கு அவங்கக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடியது வெறுப்பும் கோபமும் நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றபடி அவங்களோட சூழ்நிலைகளுக்கு புரிஞ்சபடி அவங்க கஷ்டப்படுறப்போ அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா, இப்படி எந்த வடிவத்திலேயாவது அவங்க கூட நம்ம இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஏற்படும்? நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். நல்ல அபிப்பிராயம் ஏற்படுற இடத்துல நல்ல நட்பு உண்டாகும். நல்ல நட்பு உண்டாகிற இடத்துல பல விதமான நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நல்ல மாற்றங்கள் உண்டாகிறப்ப சந்தோஷம் அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக தன்னால் வந்துடும். நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், நீ வாழணும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னா நீ எப்படி இருக்கங்கிறத ரொம்ப கவனிச்சுப்பார். உன்னை சுற்றி இருக்கவங்க எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்க, உங்ககிட்ட என்ன மாற்றம் இருக்குது, உன்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட என்ன மாற்றம் இருக்குங்கிறத தினந்தோறும் தூங்கி எழுந்திரிச்சு நம்ம எப்படி முகம் கழுவி பல் விளக்கி நம்ம எப்படி இருக்கோமோ அது போல் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தினசரி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலே நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்கவும் முடியும். அதனால் என்னுடைய பக்தர்கள்ட்ட நான் உரிமையோடு சொல்கிறது, நீ தூங்காத. வாழ்க்கையில் சத்த நேரம் நம்ம உறக்கம் தேவை. எட்டு மணி நேரம் நம்மளுடைய வாழ்க்கையில் உறக்கம் தேவை. ஆனால் நம்மளுடைய உறவுகளுக்குள்ளே, நம்மளுடைய நட்புக்குள்ளே, நம்மளுடைய அன்புக்குள்ளர நீ உறங்கிட்ட அப்படின்னா எட்டு மணி நேரம் இல்லைப்பா, எட்டு நிமிஷம் நீ வந்து தூங்கினாலும் உன்னோட வாழ்க்கையில் நீ நல்ல உறவுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலையை கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியது வரும். நல்ல உறவுகளை சம்பாதிக்கிறது ரொம்ப கடினம். அதை இழக்கிறது ஒரு நொடி போதும். ஒரு நொடியில் நம்மளுடைய உறவுகளை நம்ம செய்கிற தவறால் தான் நம்மளுடைய உறவுகளில் வந்து விலகும் அப்படிங்கிறதையும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நீ எப்படி இருக்கங்கிறத மற்றவன் டிசைட் பண்ணுறான்ல, மற்றவன் வந்து இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு சொல்கிறான்ல, அவங்ககிட்ட தான் தப்பு நிறைய இருக்குது. அதனால் நீ எப்படி இருக்கங்கிறத விட நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு உன்னை ஒருத்தன் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தியா, அவன் தான் முடிவெடுப்பான். நீ எப்படி மற்றவங்களுக்கு முன்னாடி ப்ரெடெக்ட் ஆகுற, மற்றவங்களுக்கு முன்னாடி நீ எப்படி இருக்கிற, மற்றவங்களுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, மற்றவங்களுக்கு முன்னாடி என்ன செய்கிற, இது எல்லாத்தையுமே அடுத்தவன் தான் முடிவெடுத்துக்கிட்டு இருக்கான். உன் வாழ்க்கையை நீ முடிவெடுக்கிறதுக்கு நிறைய தயக்கப்படுற, யோசிக்கிற. இந்த முடிவு எடுப்போமா, இந்த முடிவு எடுப்போமா, இந்த முடிவு எடுத்தால் நமக்கு சரியாக இருக்குமா, இந்த முடிவு எடுத்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிருவோமா, நீ யோசிக்க யோசிக்க என்ன ஆகுது, அந்த இடத்துல நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்குள்ளேயும் தெளிவான நேரம் எடுத்துக்கிற. நேரம் எடுக்க எடுக்க என்ன ஆகும், உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அந்த இடத்த விட்டு உனக்கு கடந்து போகும். யோசி, அளவோடு யோசி, டக்குன்னு முடிவெடு. டக்குன்னு முடிவெடுத்துட்டா ஒரு வாட்டி நீ முடிவெடுத்துட்டா அது நல்லதோ கெட்டதோ, எந்த முடிவெடுத்தாலும் ஒரு வாட்டி நீ எடுத்துட்ட அப்படின்னா அந்த முடிவில் தெளிவாக இருந்த அப்படின்னா உன் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். சரியா? அப்புறம் இன்னொரு அடுத்தடுத்த வேணால் நம்ம கோயிலில் நடந்தக்கூடிய ஒவ்வொரு சம் என்னென்னலாம் நம்ம கோயில் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தேன், இங்கே கோயிலில் என்னென்னலாம் நடந்துச்சுக்கிறத தொடர்ந்து காணொலியாக நான் வந்து நேரலையில் பேச இருக்கிறேன். சரி, அடுத்தடுத்துலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் தினசரி நான் வந்து காணொலி வர இருக்கேன். என்னுடைய பக்தர்கள் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் உடையவர்கள், இந்த கோயில் எப்படி உருவானுச்சு, இந்த கோயிலுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் என்ன, ம அருள்மிகு செல்லம்மா அவங்க பெண் சித்தர் செல்லம்மா அவர்கள் என்ன கஷ்டப்பட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு ஒரு காணொலியுமா உங்களுக்கு நான் சொல்ல சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் அதிகமான காணொலிகள் வந்துட்டு நான் பதிவு செஞ்சுருக்கேன். நிறைய காணொலிகள் இருக்குது. ஆனால் நேரலையில் வந்து நான் அதிகமாக காணொலி பதிவு செய்யலை. ஏன்னா நீங்கள் நே நான் நேரலையில் பண்ணும்பொழுது தான் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடியதை என்கிட்ட வந்து சொல்ல முடியும். சந்தோஷமான விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்க முடியும், கஷ்டமான விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்க முடியும், துன்பமான விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்க முடியும். நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் துன்பங்களையும் என்கிட்ட வந்து நீங்கள் பகிர்ந்துக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். யார்கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட சொல்லு, எல்லாம் எல்லாருமே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம வந்து ஒரு தலை சாய்ந்து படுக்க ஒரு மடியும், நம்மளுடைய கஷ்டத்தை சொல்வதற்கு ஒரு ஆறுதலான ஒரு முகம் முகமும் நமக்கு கிடைக்கணும். அதுதான் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஆனால் அது யாருமே நமக்கு உண்மையாக இருக்கிறது கிடையாது. நானும் உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறத விட என்னை நம்புகிறவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேங்கிறது மட்டும்தான் உண்மை. ஏன்னா என்னை முழுமையாக நம்புகிறவங்களுக்கு, என்னை சரணடைகிறவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன். என்னை நம்பாதவங்களுக்கு நான் உண்மையாக இருந்து என்னத்துக்கு ஆக போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். என்னை நம்பாதவங்களை பற்றி எனக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை நம்புகிறான் அப்படின்னா அவனுக்கு நான் உண்மையாக இருக்கணும். என்னை நம்பாதவனுக்கு நான் உண்மையாக இருக்கணுங்கிறதுக்கான அவசியம் எனக்கு கிடையாது. அதனால் என் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் தாராளமாக இந்த நேரத்தில் வந்து என்னை பார்க்கலாம். நீங்கள் மனமாற உங்களுடைய க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கான பதிவுகள் உங்களுக்கு விடயமாக கிடைக்கும். வாழ்க்கைங்கிறது நம்ம விருப்பப்படி வாழ்கிற விஷயம் கிடையாது. நம்ம வாழ்க்கைங்கிறது அது போகிற போக்கில் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த உலகத்தில் யாருமே தன்னோட வாழ்க்கையை தன்னோட விருப்பப்படி வாழ்ந்தவங்க யாரும் கிடையாது. நூறு பேர் வாழ்கிறோம். நூறு பேரில் ஒரு பத்து பேர் இல்லை இல்லை பத்து பேருக்கு இல்லை ஒரு அஞ்சு பேர் தன்னுடைய விருப்பப்படி சுய வாழ்க்கையை வாழ்வாங்க. ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, அவங்களுக்கு பணம் கையில் இருக்கும். இன்னொன்று, அவங்களுடைய வாழ்க்கையை எடுக்கிறதுக்கான ஃபுல் ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்கும். சொந்த பந்தங்களுடைய சப்போர்ட் இருக்கும். இல்லை யாருமே இல்லாத நிலைமை அவங்களுக்கு இருக்கும். இந்த நான்கு பேரை தவிர்த்து பாக்கி யாரும் அவங்களுடைய விருப்பப்படி அது எந்த ஒரு முடிவும் எடுத்து அவங்களால வாழவே முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முடிவுகளும், சின்ன சின்ன பேச்சும், சின்ன சின்ன வார்த்தைகளும், சின்ன சின்ன கோபங்களும், சின்ன சின்ன அர்த்தங்களும் அடுத்தவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் என்னுடைய பக்தர்கள்ட்ட நான் சொல்லக்கூடியது பொறுமை, நிதானம் அவசியம். வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான் வாழ போகிறோம். அந்த வாழ்க்கையை பல முறை நம்ம வாழ போகிறது கிடையாது. இந்த ஒரு முறை வாழ்க்கை வாழ்கிறத நம்ம மானாலும் நம்மளுடைய வாழ்க்கையை மற்றவங்க மறக்கக்கூடாது. அந்த அளவுக்கான பாடங்கள் நல்லவையே நம்ம விட்டு செல்வோம், கெட்டவையே நம்மளோட சேர்த்து எடுத்துகிட்டு போவோம். இறைவனுடைய அருள் எல்லாரும் கிடைக்கட்டும். இறைவனுடைய அருள் கத்தால் எல்லாரும் நீண்ட ஆயுசோட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கடைசியில் ஓம் நாகபராசக்தின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கணும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனை மனசார வேண்டி.